அடி பூங்குயிலே பூங்குயிலே கேளு நீ பாட்டெடுத்த காரணத்தை கூறு அடி பூங்குயிலே பூங்குயிலே கேளு நீ பாட்டெடுத்த காரணத்தை கூறு யாரிடத்தில் உன் மனசு பூச்சி நூல போலவும் ஓடம்பு ஆச்சி அடி பூங்குயிலே பூங்குயிலே கேளு நீ பாட்டெடுத்த காரணத்தை கூறு யாரிடத்தில் உண்மனசு போச்சு நூல போலவும் ஓடம்பு ஆச்சி வட்டமிட்டு சொத்தும் கண்ணு விட்டு போனதுன்னு பேச்சு பூங்குயிலே பூங்குயிலே கேளே நீ பாட்டெடுத்த காரணத்தை கூறு ஆத்தங்கர அந்த பூரம் ஆக்கிக் கொள்ளவா அந்த அக்கரைக்கும் இக்கருக்கும் கோட்டை கட்டவா மாமன் கையில் பூவை தந்து சூடிக்கொள்ளவா அடி ஆசை என்னும் ஊஞ்சல் கட்டி ஆடி கொள்ளவா சொல்லு சொல்லு திட்டம் என்ன சொல்லுவது கஷ்டமா பொத்தி பொத்தி வச்சது என்ன என்னென்னவோ இஷ்டமா கூவாம கூவரையே கூக்கு குக்கு பாட்டு மாத்தாம மாத்தி புட்ட சொக்கு பொடி போட்டு யாரிடத்தில் உண்மனசு போச்சு பூங்குயிலே பூங்குயிலே. கேளு நீ பாட்டெடுத்த காரணத்த கூறு உரையெல்லாம் சுத்தி வந்த ஒத்த கிளியே இப்போ ஒரு இடத்தில் நின்றதென்ன சொல்லு கிளியே சொந்த பந்தம் யாருமின்றி சொல்லு கிளியே ஒரு சொந்தம் இப்போ வந்ததென்ன வாசல் வழியே வேறு விட்ட ஆலங்கண்ணு வானம் தொட பாக்குது வானம் தொடும் அசையில் மெல்ல மெல்ல போக்குது பூ பூவா பூக்க வச்ச மாமாவார் பாடுகிற அத கூறு யாரிடத்தில் உன் மனசு போச்சு நுல போலவும் உடம்பு ஆச்சு அடிப்பூங்குயிலே பூங்குயிலே கேளு நீ பாட்டெடுத்த காரணத்தை கூறு யாரிடத்தில் உன் மனசு போச்சு